வணக்கம் இளைஞர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவது எப்படி அப்படிங்கிறதுல வந்து வெற்றி படிக்கட்டுகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீரீஸாக பார்க்க போகிறோம். இதான் என்னுடைய முதல் பதிவு. நம்ம ஏற்கனவே வந்து ஸ்வாட் அனாலிசிஸ் வந்து பார்த்துட்டோம். அதற்கு அடுத்து நம்ம வெற்றி எப்படி அடையணும் அப்படிங்கணும்னா, நம்ம எந்த விதமான ஒரு தேர்வு எழுத போகிறோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு புரிதல் கண்டிப்பாக வேணும். அதனால தான் இதுக்கு ஒரு பேர் நம்ம என்ன வச்சுருக்கோம், வெற்றி படிக்கட்டுகள் சீரீஸ். இந்த வெற்றி படிக்கட்டுடைய சீரீஸ் வந்து போட்டித் தேர்வுனா என்ன அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். முதல்ல வந்து நார்மலாக நம்ம ஒரு தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு கல்லூரி தேர்வு அல்லது ஒரு பல்கலைக்கழக தேர்வு, அது வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட், ஒரு வித்தியாசமான ஒரு தேர்வு. அது வந்து நம்ம எப்படி பண்ணுவோம், ஒரு சிலபஸ் இருக்கும், அந்த குறிப்பிட்ட சிலபஸை ஒரு மூணு மாதமோ ஆறு மாதமோ படிப்போம், அது பிறகு எழுதுவோம், மார்க் வந்துடும், எல்லாரும் பாஸ் பண்ணிடுவாங்க. எல்லார்ட்டையும் கேட்டாலும் எல்லாரும் ஃபஸ்ட் கிளாஸும்பாங்க, எல்லாரும் தொண்ணூறு பர்சன்ட்டும்பாங்க, எவ்வளவோ சொல்லுவாங்க. ஆனால் போட்டித் தேர்வு என்பது இது ஒரு போட்டி. போட்டின்னா எப்படி, எத்தனை பணியிடங்கள் இருக்கிறதோ, எத்தனை காலியிடங்கள் இருக்கிறதோ அத்தனை பேருக்கு மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்படின்னா ஒரு ஓட்ட போட்டி, ஒரு ஓட்ட போட்டியில் ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலம். எவ்வளோ பேர் ஓடுறாங்க? சாதாரணமாக ஒரு ட்ராக்கில் பல சுற்றுகள் முடிந்து கடைசியில் ஏழு பேர் எட்டு பேர் ஓடுறாங்க, அதில் மூணு பேருக்கு மெடல் கிடைக்குது. அதே மாதிரி போட்டித் தேர்வில் பல சுற்றுகளும் இருக்கும், ஒரே ஒரு சுற்றும் இருக்கும். அதாவது மூன்று கட்டங்களாக நடக்கும் அப்படின்னா, இப்போ வந்து எப்படி மாரத்தான் போட்டிக்கு வந்து ஆயிரக்கணக்கான பேர் ஓடுவாங்க, ஆனால் ஒரு கொஞ்சம் பேருக்கு மெடல் கொடுத்தா விட ஆறுதல் பிரைஸ் நிறைய பேர் கொடுப்பாங்க. சரி, அது அந்த போட்டி. ஆனால் போட்டி தேர்வில் எப்படி இருக்கும், பல லட்சம் பேர் எழுதுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம குரூப் ஃபார் எக்ஸாம் TNPSC யில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தேர்வு தான். அதில் விஏஓ இருக்குது, கிளரிக்கல் கேடர் ரெண்டுமே இருக்குது. ஒரே ஒரு தேர்வு. அந்த தேர்வில் நம்ம பாஸ் பண்ணிட்டோம்னா ஒரு அவங்களுடைய விருப்பம், அதுக்கப்புறம் அவங்களுடைய தகுதி, இதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துட்றாங்க. இது ஒரே இது. அடுத்தது இப்போ TNPSC எடுத்துக்கிட்டாலும் அல்லது பேங்க் எக்ஸாம் எழுதிக்கிட்டீங்கன்னா ரெண்டு, ஒரு ரிட்டன், அதுக்கப்புறம் ஒரு இன்டர்வியூ, ரெண்டே ஸ்டேஜ். அப்போ முதல்ல ரிட்டர்னில் நிறைய பேர் வடிச்சிருவாங்க. அடுத்த ஸ்டேஜில் நம்மளுடைய பர்சனாலிட்டி டெஸ்ட். ஸோ ரெண்டையும் சேர்த்து எவ்வளோ மார்க் நமக்கு வருதோ அதுபடி ரேங்கிங். அந்த ரேங்கிங்கில் நமக்கு நம்ம தரத்துக்கு தகுந்தபடி நமக்கு ஒரு வேலை கிடைக்கும். இது ரெண்டாவது ஸ்டேஜ். இது வந்து டூ ஸ்டேஜ். அப்புறம் மூணாவது த்ரீ ஸ்டேஜ். இந்த த்ரீ ஸ்டேஜ் வந்து UPSC Civil Services. இந்த சிவில் சர்வீஸில் ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி எக்ஸாம் லட்சக்கணக்கான பேர் எழுதுறாங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷன், ஆயிரக்கணக்கான பேர் எழுதுறாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ, பர்சனாலிட்டி டெஸ்ட், அங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் பேர் போகிறாங்க. ஒரு ஆயிரம் போஸ்ட்டு அல்லது ஆயிரத்தி இரநூறு போஸ்ட். இதுதான் அந்த மூன்று விதமான போட்டி. அப்போ எவ்வளவு பணியிடங்கள் காலியாக இருக்கிறதோ, என்ன மாதிரி தேர்வு எழுத போகிறோமோ இந்த விஷயம் தவிர, இந்த போட்டித் தேர்வு என்பது நம்மளுடைய பல்கலைக்கழக தேர்வை விட முற்றிலும் வித்தியாசமானது அப்படிங்கிறத கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். அப்போ போட்டித் தேர்வு என்றால் என்ன, என்ன பதவிக்கு நம்ம வந்து போட்டி போட போகிறோம், எவ்வளவு காலியிடங்கள் இருக்குது, நம்ம எப்படி நம்ம தயார் பண்ணிக்கணும், இந்த போட்டித் தேர்வு என்பது மற்ற தேர்வை விட, பல்கலைக்கழக தேர்வை விட எவ்வளவு வித்தியாசமானது என்பது நமக்கு தெரிஞ்சதுன்னா நம்மளுடைய வெற்றி மிகவும் எளிதாகும். சரிங்களா? அதனால் இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. போட்டித் தேர்வுனா என்ன என்பதை புரிந்து கொண்டால் நம்மளுடைய ஆரம்பம், அதாவது முதல் வெற்றி, முதல் ஸ்டெப், வெற்றி ஸ்டெப் ஆரம்பிக்கணும். வெற்றியினுடைய படிக்கட்டை ஆரம்பிக்கணும். வெற்றி படிக்கட்டுடைய முதல் படிக்கட்டே போட்டித் தேர்வினுடைய ஆழம் அகலம் எல்லாம் தெரிந்து நம்ம போட்டியில் இறங்கினோம்னா நம்மளுடைய முதல் ஸ்டெப், முதல் அடியே வெற்றி அடியாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.